ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. Aadi ஆஃபரில் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். சாரியில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி சாரீஸ் பார்க்க போகிறோம். காட்டனில், அதுக்கப்புறம் இந்த மல்மல் காட்டன், அது மாதிரி வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான சாரீஸ், அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம், என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம், என்ன ரேஞ்சிலேருந்து பார்க்குறோம், என்ன ஆஃபர் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற நம்ம வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் பார்த்துட்டுருக்கோம். உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகும்போதே வந்துட்டு வெறும் அந்த 240 அந்த ரேஞ்சில் வந்து சூப்பரான இந்த மல்மல் காட்டனில் வந்து சாரீஸ் வச்சுருந்தாங்க. இந்த ஆஃப் ஒயிட் சாரீ வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜஸ்ட்டு 250 ருபீஸ் தான். ஆனால் அவ்வளோ அழகாக இருந்தது சாரீஸ் பார்க்குறதுக்கு. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்டர் பார்த்திங்கன்னா வந்து அந்த எலிஃபண்ட் வரா மாதிரி, இதில் வந்து Black colour, so Black elephant இருக்க மாதிரி இருந்தது. இதுலேயும் வந்து நிறையா டிசைன்ஸும் வச்சுருந்தாங்க. நிறைய கலர்ஸும் வந்துட்டு அவைலபிள் இருந்தது. 250க்கு கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். ஏன்னா சாஃப்டாக இருந்தது, இந்த கிளாத்தும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ அப்படியே நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக எல்லாமே பார்க்குறதுக்காக, ஸோ ரொம்ப நல்லா இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். ஸோ அப்படியே எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டு அடுத்தது எப்போவுமே வந்து நீங்கள் வீராஸ்க்கு மட்டும் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்குறத விட குடோன் மாதிரி இருக்கும். செகண்ட் ஃப்ளோர் போனீங்க அப்படின்னா குடோன் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்டில், அதாவது கொஞ்சம் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும் அங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் செகண்ட் ஃப்ளோரில். ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டு இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு வெறும் சாரீஸ் தான், நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய புது கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லெனின் காட்டன்லேயே வந்து வரும் இல்லைங்களா, லெனின் கிளாத். இதெல்லாம் புது டிசைன்ஸ், இப்போது வந்திருக்க நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இந்த மாதிரி பட்டுலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா 400, 500 அந்த ரேஞ்ச் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இன்னும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க மாதிரி சாரீஸ்லாம் பார்க்க போகிறோம். அதாவது 350 ஒர்த்துள்ள சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்துட்டு 130க்கு, அதாவது 180 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு இருக்கிற மாதிரியான சாரீஸ்லாம் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து சேல்ஸுக்கு வாங்குகிறோம், இல்லை பல்காக வந்துட்டு மேரேஜ்க்கு, ஏதாவது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, லைக் வந்து நிறைய பேர் வந்து இந்த சாமிக்கு படைக்கிறதுக்கெலாம் வந்து நிறைய பேருக்கு வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சாரீஸ்க்கு வந்து இந்த 50% டிஸ்கவுண்ட் சாரீஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 900 ஒர்த்துள்ள சாரீஸ்லாம் வந்து ஜஸ்ட்டு 450க்கும், 500 ஒர்த்துள்ள சாரீஸ்லாம் வந்து ஜஸ்ட்டு 250க்கும் வந்துட்டு இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தனித்தனியாக அங்கங்கே வந்து ஒரு ரேக்கில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. பேஸ்கெட் மாதிரி இருக்குது, அந்த இரும்பு பேஸ்கெட்டில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ்லாம் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் சென்னை வண்ணாரப்பேட்டில் இருக்கிற வீராஸ் கிரியேஷனோட சூப்பரான ஆடி ஆஃபரில் போயின்னு இருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற சாரீஸ் இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்டு சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி வந்து கிரேப் சாரீஸ் இருக்குது, பூனம் சாரீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ராசோ சாரீஸ்லாம் நிறையா இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ் தான். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்துட்டு 50% டிஸ்கவுண்ட் சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம எடுக்கலாம். ஏன்னா நிறைய வந்து இந்த சாமிக்கு படைக்கிற சாரீஸ் தான் வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க இங்கே. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டிசைன்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். எப்போவுமே நியூ அரைவல்லாம் வந்து வீராஸில் வந்து டக்குன்னு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வந்து சேல்ஸுக்கு வந்து இங்கே வாங்கிட்டு போய் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் நமக்கு வந்து கிடைக்கும். லேடிஸ் வந்து ஏதாவது ஒரு ஜாப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து வீராஸ் க்ரியேஷனில் வந்து நம்ம வாங்கினோன்னா நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இங்கேயே வந்து போட்டிருப்பாங்க, 5000த்துக்கும் மேல் வாடிக்கையாளர்களை உருவாக்கின கடை அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஜாப் பண்ணணும், ஏதாவது வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டு சாரீஸ் மட்டும் இல்லை, சுடிதார் மெட்டீரியல்ஸு, பேண்ட்டு இதெல்லாம் கூட வந்துட்டு இங்கே நிறையாவே வந்து அவைலபிள் இருக்கும். ரொம்ப கம்மியான ரேஞ்சிலே வந்து கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் இங்கே. ஸோ நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வாஷர்மேன் பேட்டில் இருக்கிற வீராஸ் கிரியேஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். ஆஃபர் சாரீஸ் பார்த்துட்டுருக்கோம். அதுவும் 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க ஆஃபர் சாரீஸ். அதுவும் வந்துட்டு இப்போ ஆடி சேல் அப்படின்றதால ஆடி மாதம் ஆடி ஆஃபருக்காக வந்துட்டு நிறைய சாமிங்களுக்கு உடுத்துகிற மாதிரியான சாரீஸ் இதெல்லாம் வந்து சாமிக்கு நம்ம போடுற மாதிரி சாத்துற மாதிரியான சாரீஸ் தான் இது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக வந்து நல்லா லுக்காக வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா டார்க் கலர்ஸில். ஸோ இந்த மாதிரி ப்ராசோலேயே வந்து நமக்கு சாரீ பட்டு சாரீ மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வித்து ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வச்சுருந்தாங்க. 930. ஸோ அதோட ரேட்டு. ஸோ இந்த 445 அந்த ரேஞ்சில் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இந்த சாரீஸ்லாம் நல்லா இருந்தது. 450, 490 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க சாரீஸ் இது. ஸோ இதெல்லாம் வந்து 300 ருபீஸ் தான், ஜஸ்ட்டு 300 ருபீஸ். இதெல்லாம் வந்து ஆஃபர் சாரீஸ் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்துட்டு அங்கே கொடுத்துருக்க சாரீஸ் இது. ஸோ இன்னும் ஆஃபர் சாரீஸ் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டனில் வர சாரீஸ் இது. மிக்சடு காட்டன், அந்த பாலி காட்டன்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காட்டன் வெரைட்டியில் இருக்க சாரீஸ் இது. ஸோ இந்த மாதிரி லைட் கலர்லாம் நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி லைட் கலர் சாரீஸ்லாமும் நிறைய அவைலபிள் இருக்குது. 520 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் இது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருந்தது சாரீஸ் பார்க்குறதுக்கு.
அடுத்தது வந்து நம்ம ரேக்கில் இருக்க சாரீஸ் பார்க்கலாம். இங்கே இருக்க சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 200 அந்த ரேஞ்சிலே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ வந்து 550. 550க்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பட்டு சாரீ, அந்த ப்ராசோவில் வரும் இல்லைங்களா, அந்த ப்ராசோ சாரீஸ் இது. இப்போ நியூ ட்ரெண்டிங் இது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் போயிருந்தோம், எல்லோரும் ஒரே மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீஸ்லாம். ஸோ இங்கே இந்த பொம்மைக்கு போட்டிருந்தோம் இல்லைங்களா, இந்த சாரீ எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். அதுவும் அதில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய காமிச்சாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ்லாம். இது இல்லாமல் வந்து 540 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். நான் வந்து மென்ஷன் பண்ணல, ரேட் மென்ஷன் பண்ணலன்னா டேக்கில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ரேஞ்சுன்னும் சொல்கிறேன். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இன்னும் அடுத்து அடுத்து வர வீடியோஸ்லேயும் நம்ம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வீராஸ்லேருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் விமிஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.